கனவு நிலை உரைத்தல்.
காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்வென்கொல் விருந்து? கயல் உன் கண் யான் இறப்பத்துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மன். நனைவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். கனவினால் உண்டாகும் காமம் நனவினால் நல்காரை நாடித்தரற்கு. நனவினால் கண்டதும் ஆங்கே கனவுதான் கண்ட பொழுதே இனிது. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்களர்பன். நனவினால் நல்கா கொடியார் கனவினால் என் எம்மை பிழிப்பது. துஞ்சம் கால் தோள் மேலராகி விழிக்கும் கால் நெஞ்சத்தராவர் விரைந்து. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். நனவினால் நம் நீத்தரென்பர் கனவினால் காணார் கொள்கை ஊரவர்.
காதலன் விடுத்த தூதினை கொணர்ந்த கனவினுக்கு யான் எந்த வகை விருந்து செய்வேன்? விழிகள் என் வேண்டுதற்கு இணங்கி உறங்கின் கனவில் என் காதலனுக்கு என் இருத்தலை உரைப்பேன். நனவில் வந்து அன்பு செய்யாதவரை என் கனவில் காண்பதால் உயிர்நிலை பெற்றுள்ளது. நனவில் வந்து அருள் செய்யாதவரை தேடிடும் கனவு எனக்கு இன்பம் நல்கின்றது. நனவில் கூடிய காதலன் உறவும் இனித்தது. கனவில் கண்டுற்ற இன்பமும் இப்பொழுது இனிதாயிற்று. நனவு என்னும் பாவி இல்லையானால் கனவில் என்னுடன் கூடியவர் பிரியார். நனவில் வந்து அன்பு செய்யாதவர் கனவில் வந்து நம்மை துன்புறுத்துவது எந்த தொடர்பினால்? நான் உறங்கும்போது மார்பினை தழுவுகிறார், விழிக்கையில் விரைந்து நெஞ்சில் மறைந்து விடுகிறார். காதலர் இன்மையால் கனவில் கண்டறியா மகளிர் நம் காதலர் நனவில் அன்பு செய்யாமை குறித்து குறை கூறுவர். காதலர் கனவிடை அருள் செய்தலை அறியாது இவ்வூரார் நனவில் நம்மை பிரிந்தார் என்று கொடுமை கூறுவர்.